வணக்கம் நண்பர்களே. இந்த ஆபத்தான பிட்காயின் கிரிப்டோ கரன்சி மெத்தடை ஒரு சற்று மக்களுக்கு, எளிய மக்களுக்கு புரியும்படியான இதில் இருக்க ஆபத்தை நான் விளக்கணும்னு விரும்புகிறேன். ட்ரம்ப், அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ட்ரம்ப் அவருடைய தேர்தல் பிரச்சாரத்திலேயே பிட்காயின் அண்ட் கிரிப்டோ கரன்சிக்கு ஆதரவாகத்தான் அவர் பேசினார். இன்னும் சொல்லப்போனால் கிரிப்டோ கரன்சியின் தலைநகரமாக அமெரிக்கா விளங்கும் அப்படின்னு தான் அவர் சொன்னார். அப்போ இதில் பின்னாடி இருக்கிற ஒரு சூட்சுமம் என்ன, ஏன் அவர் அப்படி கூறினார், அதில் என்ன ஆபத்து இருக்கிறது, இதை சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ வந்து சேரும். பிடித்திருந்தால், பயன்படும் என்றால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள். சரி, இப்போ இந்த கிரிப்டோ கரன்சிக்கு வருவோம். இந்த கிரிப்டோ கரன்சி பேப்பர்லெஸ் கரன்சி. ஒரு காகிதத்தில் இது 100 ரூபாய், இது $100 என்று ஒவ்வொரு நாட்டினுடைய நாணய மதிப்பையும் அச்சிடும் அந்த கரன்சி, அந்த பேப்பரில் அச்சிடுறது பதிலாக கிரிப்டோ என்றால் கண்ணுக்கு தெரியாத, கண்ணுக்கு புலப்படாத அல்லது ரகசியமாக அப்படி கூட வைத்துக் கொள்ளுங்கள். கண்ணுக்கு புலப்பட்டு புத்திக்கு புலப்படாத ஒரு பணம், கண்ணுக்கு தெரியாத புத்திக்கு புலப்படாத ஒரு பணம், அதனுடைய தலைநகரமாக அமெரிக்கா விளங்கும் என்கிறார். எத்தனை ஆபத்து பாருங்கள். எங்கேயாவது நீங்கள் பிட்காயின் அப்படின்னு ஒன்று கையில் வச்சுருக்கீங்களா? ஆனால் ரொம்ப ரொம்ப ஆச்சரியம் என்னென்னா, கடந்த வாரத்தில் 1,00,000 அமெரிக்க டாலருடைய மதிப்பை தாண்டி இருக்கு பிட்காயினுடைய மதிப்பு. பிட்காயின் கிரிப்டோ கரன்சியுடைய மதிப்பு டோட்டல் 1,00,000 அமெரிக்கன் டாலரை தாண்டி அந்த காயின் அளவு, அந்த பொருளாதார மண்டலம் உயர்ந்திருக்கிறது என்றால் இது பங்கு சந்தையை போன்றது தான். கிரிப்டோ கண்ணுக்கு தெரியாத, கண்ணுக்கு புலப்படாத, புத்தியால் அறிய முடியாத ஒரு மாய உருவம். இதை உருவாக்குவது யார்? ட்ரம்ப். ட்ரம்ப் அடிப்படையில் அவர் நேர்மையற்றவர் என்று நான் சொல்லவில்லை, ஆனால் அவர் ஒரு வியாபாரி. எப்போதுமே சமூக நீதி வேறு மாதிரி இருக்கும், வியாபார நீதி வேறு மாதிரி இருக்கும். வியாபாரிகளுக்கு சமூக நீதியில் சற்று சமரசம் செய்து கொள்வதில் முரண்பாடுகள் உண்டு. அது பொதுவான வியாபாரிகளுக்கு இது வியாபாரம், இது வியாபாரத்திற்கான நீதி என்று தனியாக வைத்திருப்பார்கள். Is a business ethics. இதை ட்ரம்ப் செய்கிறார் என்றால் எத்தனை ஆபத்தான ஒரு உலகிற்கு, ஒரு ஆபத்தான பொருளாதார உலகிற்குள் இந்த மக்களை இழுத்து செல்கிறார் என்று பாருங்கள். அவர் வியாபாரி. நாளைக்கு இதற்கு ஒரு விளக்கமும் வைத்திருப்பார். இது ஏன் இந்த பிட்காயின் கிரிப்டோ கரன்சி எல்லாம் தொலைந்து போனது என்பதற்கு விளக்கமும் வைத்திருப்பார். அதனால் இப்போது உயரும் பிட்காயினின் கிரிப்டோ கரன்சியுடைய மதிப்பை வைத்து 1,00,000 அமெரிக்க டாலருக்கு நிகராக அதிகமாக அது அதிகரிப்பதும், இன்னும் அது பல லட்சம் அமெரிக்கன் டாலர் மதிப்பு உயரும் என்ற கணிப்பையும் தவறாக புரிந்து கொண்டு இந்த மக்கள் கிரிப்டோ கரன்சியில் விழுந்து விடாதீர்கள். ட்ரம்ப் ஒரு வியாபாரி என்பதை எப்போதும் நினைவில் வையுங்கள். அவர் ஒரு பொருளை விற்பதற்காக அதன் மதிப்பை எந்த அளவிற்கும் கூட்டுவார். அந்த பொருள் தரமற்ற பொருள் என்று கன்சியூமர், அதாவது வாடிக்கையாளர்கள் சொன்னால் அதற்கு நியாயங்களையும் தயாராக வைத்திருப்பார். இதுதான் அந்த வியாபாரியினுடைய தந்திரம். ஆதலால் இந்த கிரிப்டோ கரன்சி பிட்காயினில் சற்று கவனமாக இருங்கள். இன்னும் அது முழுமையாக தவறு என்று எந்த சட்டமும் அறிவிக்கவில்லை, இந்திய சட்டங்கள் உட்பட. ஆதலால் அதை தவறு என்று சொல்வதற்கு எனக்கு அதிகாரம் இல்லை அல்லது எனக்கு உரிமை இல்லை. ஆனால் அது ஆபத்தானது என்று சொல்வது மட்டும் என்னுடன் இருந்த புரிதலில் நான் சொல்கிறேன். பிட்காயின் ஒரு ஆபத்தான வளைவு கொண்ட ஒரு மலைப்பாதை. கவனமாக பயணம் செய்யுங்கள் அல்லது அந்த பாதையை தவிர்த்து வேறு பாதைக்கு செல்லுங்கள். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள்.